P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இரண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வார திரைக்கு வந்த திரைப்படங்கள், அதுவும் தீபாவளி தினத்தன்று திரைக்கு வந்த திரைப்படங்கள், சூப்பர் ஹிட் திரைப்படங்கள், பாக்ஸ் ஆஃப் வசூல் எது முதலிடம் என்று தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக வாருங்கள். இரண்டாயிரத்தி பதினஞ்சில் வெளிவந்த திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வேதாளம், அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தூங்காவனம். வேதாளம் திரைப்படம் சிவா இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் தல அஜித்குமார் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படங்க. ரசிகர் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு பெற்று பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நூற்றி அறுபது கோடிக்கு மேலே வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தூங்காத வனம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ராஜேஷ் எம் செல்வா அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்தது. தூங்கா வனம் என்ற திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவு ஒரு ஆவரேஜ் தான். கிட்டத்தட்ட ஐம்பது கோடிக்கு மேலே தான் இந்த திரைப்படம் வசூல் பண்ணியிருக்குது. குறிப்பாக உலகநாயகன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் ஐம்பது கோடிக்கு மேலே வசூல் செய்திருக்கு. அடுத்த இரண்டாயிரத்தி பதினாறில் வெளிவந்த திரைப்படங்கள் இரண்டு திரைப்படங்கள், குறிப்பாக கொடி திரைப்படம். கொடியை பொறுத்த வரைக்குமே பி எஸ் துரை செந்தில்குமார் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்தது. தனுஷ் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. த்ரிஷா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் சுமாராக ஒரு நாற்பத்தஞ்சு கோடிக்கு மேலே வசூல் செய்து ஓரளவு ஆவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்த படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக காஷ்மோரா திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினாறில் தான் கோகுல் காந்த் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட கார்த்திக், நயன்தாரா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா படும் தோல்வி திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் சுமாரான ஒரு வசூலை கொடுத்த ஒரு பதினஞ்சு கோடி கிட்ட தான் இந்த திரைப்படம் வசூல் கொடுத்துருக்குது. ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைந்தது. அடுத்ததாக இரண்டாயிரத்தி பதினேழில் வெளிவந்த திரைப்படங்கள் மேயாத மானு, மெரசல். மேயாத மானு இயக்குனர் ரத்னகுமார். இந்த திரைப்படத்தில் வைப்பு போன்ற பிரியா பவானி சங்கர் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட வசூலை பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக இந்த திரைப்படம் போல கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி கிட்ட தான் அந்த திரைப்படம் வசூல் பண்ணியிருக்கு. அபோவாக ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மெர்சல். இந்த திரைப்படம் ரெண்டாயிரத்தி பதினேழில் அட்லி இயக்கத்தில் வெளிவந்தது. குறிப்பாக thalapathyvijay போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா இரட்டை வேடமில்ல மூன்று வேடங்களில் நடித்த மெர்சல் திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல எதிர்பார்ப்பு ஊட்டியது. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது கோடிக்கு மேலே வசூல் செய்து ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக இரண்டாயிரத்தி பதினெட்டில் தீபாவளி தினத்தன்று வெளிவந்த திரைப்படம் தான் சர்க்கார். ஒரே ஒரு திரைப்படம் தான். ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் thalapathyvijay போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணி பாக்ஸ் ஆஃப் வசூலில் ஒரு சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு திரைப்படம், பிளாக் பஸ்டர் திரைப்படம். அடுத்ததாக இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளிவந்த திரைப்படங்கள் இரண்டு திரைப்படங்கள். கைதி பிகில். கைதி திரைப்படம் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கார்த்திக் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு பெற்றது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது கோடிக்கு மேலே வசூல் செய்து பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு படமாக அமைந்தது. நூற்றி முப்பது கோடி. அடுத்த திரைப்படமாக பிகில் அதே ஆண்டில் அட்லி இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா thalapathyvijay அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. தந்தை மகன் என ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை முந்நூற்றி இருபது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணி ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது பிகில். மிகப்பெரிய ஒரு வெற்றி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில். அடுத்த திரைப்படமாக சூரரை போற்று இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளிவந்தது. சுதா கொல்குராவ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூல் ஒரு எண்பது கோடி கிட்ட கலெக்ட் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மூக்குத்தி அம்மன் ரெண்டாயிரத்தி இருபதில் ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் வெளிவந்தது. ஆர்ஜே பாலாஜி, நயன்தாரா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த அளவுக்கு ஒன்றும் வசூல் சராசரியாக கொடுக்கல. கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடிக்கு மேலே தான் கலெக்ட் பண்ணி கொடுத்ததாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடிக்கு உள்ளதான். அப்போது அடுத்த ஆண்டு என்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அண்ணாத்தா, அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எனிமி திரைப்படம் ரிலீஸ் ஆகுது தீபாவளி தினத்தன்று. அண்ணாத்தா திரைப்படத்தோட இயக்குனர் சிவா. இந்த திரைப்படத்தில் superstarrajinikanth போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இருந்து நடிச்சிருப்பாங்க. கீர்த்தி சுரேஷ், குஷ்பு மீனா. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியில் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். பாக்ஸ் ஆஃப் வசூலை பொறுத்த வரைக்குமே இரநூத்தி எண்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணி தீபாவளியில் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் ஆவரேஜ்னு சொல்லுவாங்க. ஆனால் இரநூத்தி எண்பது கோடிக்கு மேலே வசூல் செய்த ஒரு டாப் திரைப்படம் தான் சொல்ல முடியும். எனிமி திரைப்படம் அதே சமயத்தில் வெளிவந்த எனிமி திரைப்படம் ஆனந்த் சங்கர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வேர்ல்டு லெவலில் இருபது கோடி கிட்ட தான் கலெக்ட் பண்ணியிருக்குது. கிட்டத்தட்ட ஆர்யா, விஷால் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. பிரகாஷ்ராஜ் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸியான எனிமி என்ற திரைப்படம் அப் தீபாவளி தினத்தன்று பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு ஒன்றும் கிடைக்கல. கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணி ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக சர்தார். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பி எஸ் மித்ரான் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க கார்த்திக் அவர்களை பொறுத்த வரைக்குமே தந்தை மகனான இருவரும். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தஞ்சு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணி ஓரளவு ஹிட் அடித்த திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்து சர்தார் ஒரு தொண்ணூத்தஞ்சு நூறு கோடி அபோவாக பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பிரின்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் கேபி அனித் பிரதீப் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சிவகார்த்திகேயன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக அந்த அளவுக்கு போல் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கோடிக்கு மேலே நாற்பது கோடிக்கு தான் கலெக்ட் பண்ணியிருக்கு. அந்த அளவுக்கு ஒன்றும் கலெக்ஷன் கொடுக்கல. ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஜிகர் தாண்டா டபுள் என்ற திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா லாரன்ஸு, எஸ் ஏ சூர்யா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு கலக்கலான ஒரு ஆக்ஷன் காமெடி கலந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு சராசரியாக போல ஒரு இருபத்தஞ்சு கோடிக்கு மேலே தான் தீபாவளி தினத்தன்று கலெக்ட் பண்ணி ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது ஜிகர் தாண்டா டூ. அடுத்ததாக இருபத்தி மூணாம் ஆண்டு அதே இதில் ஜப்பான் என்ற திரைப்படம் வெளிவந்தது. ராஜ்முருகன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கார்த்திக் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சரியாக போகவே இல்லை. ஒரு பிளாப் பார்த்தீங்கன்னா ஜீரோ பெர்சன்டேஜ் அளவுக்கு இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் வசூலில் கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு திரைப்படம். வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது கோடிக்கிட்டே கலெக்ட் பண்ணுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு படு மோசமான ஒரு திரைப்படமாக ஜப்பான் திரைப்படம் பிளாப் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக அமரன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெளிவந்தது. ராஜகுமார் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு திரைப்படம் அமரன். இந்த திரைப்படத்தில் சிவகார்த்திகேயன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க மிலிட்ரி மேனாக. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பாக்ஸ் ஆஃப் வசூலில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் ஒரு கிங் ஹீரோவாக வந்திருக்காரு அமரன் திரைப்படம். வசூல் ரீதியாகவும் சரி படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. நூறு நாளைக்கு மேலே தேட்டரில் ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு திரைப்படமாக அமரன் திரைப்படம் பிரம்மாண்ட ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக அதே சமயத்தில் வெளிவந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிளடி ஃபக்கர். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் சிவபாலன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு பதினஞ்சு கோடி கிட்ட தான் கலெக்ட் பண்ணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பிச்சைக்கார வேஷம் போட்டு நடிச்சிருப்பாரு. இந்த திரைப்படத்துக்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் சராசரியான குறைஞ்ச பட்ஜெட் படத்தோட பொறுத்த வரைக்குமே ஒரு பதினஞ்சு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கலாம். இந்த திரைப்படம் ஓரளவு ஹிட்டுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு தரமான திரைப்படம். அதே சமயத்தில் வெளிவந்த பிரதர்ஸ் திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எம் ராஜேஷ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கான சராசரியாக போகல. ஒரு லவ் கலந்த ஒரு காமெடி கலந்த ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்திற்கு எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒன்று போகல. வசூலும் பார்த்தீங்கன்னா படு மோசமாக ஒரு கொடுத்த ஒரு பதிமூணு கோடி கிட்ட தான் கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கு கலெக்ஷன் பண்ணல, ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வெளிவந்த திரைப்படங்களில் டாப் ஒன்றில் இருக்கிறதுனா டூ டி திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்தவரை கீர்த்தி ஈஸ்வரன் தான் இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படம் டாப் டென் பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த திரைப்படம் சூப்பரான ஒரு திரைப்படம். தீபாவளி தினத்தில் கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணி பாக்ஸ் ஆஃபீஸில் முதல் இடத்துல அந்த மூணு படத்தில் வெற்றி அதிகமாக கொடுத்த திரைப்படங்கள்லே இந்த ஜோடி திரைப்படம் தான். சூப்பரான பிரதீப் ரங்கராஜன் நடிப்பில் வந்திருக்கும் ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம் தான். படத்தோட கதைகள் நல்லா இருக்கும். பாக்ஸ் ஆஃப் வசூலில் முதல் இடத்துக்கு வந்துடுச்சு. அதனால் மிகப்பெரிய ஒரு வெற்றி இந்த திரைப்படம் தான். அதே சமயத்தில் வந்த வெளி திரைப்படம் பைசன் திரைப்படம் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளிவந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா துருவன் விக்ரம் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு கபடி குழுவை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் மாரி செல்வராஜ் இயக்கத்தில். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட நம்ம வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு கோடிக்கு மேலே தான் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படம் இரண்டாயிரம் இடத்துல அமைஞ்சிருக்கு. குறிப்பாக அடுத்த திரைப்படமாக டீசல். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஹரிஸ் கல்யாண்ஜி போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த திரைப்படம் ஒரு சிறந்த திரைப்படம் தான். மூன்று திரைப்படங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா டியூடி திரைப்படம் தான் கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். டீசல் திரைப்படம் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான். கிட்டத்தட்ட பதிமூணு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் இருந்தால் நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு திரைப்படம் கிட்ட இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பர் ஹிட் திரைப்படம் இருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்லேருந்து கமல், அஜித், விஜய் என பல படங்களை பார்த்து.